களமிறங்கிய விஜயின் அப்பா எஸ்.ஏ.சி. சசிகலாவுடன் கூட்டணி பேச்சு, இப்படி ஒரு காரணமா? தவெக ஷாக். பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து வெளியேறுவதாக ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் அடுத்தடுத்து அறிவிப்பு வெளியிட்டுள்ளனர். இவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தின் கூட்டணியில் இணைய போகிறார்களோ என்ற கேள்வி எழுந்துள்ளது. இது தொடர்பாக விஜயின் அப்பா எஸ்.ஏ. சந்திரசேகர் சில பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருகிறாராம். சசிகலா டிடிவி தினகரனை தமிழக வெற்றிக் கழகத்தின் கூட்டணிக்கு உள்ளே கொண்டு வர விஜயின் அப்பா முயன்று வருகிறாராம். சசிகலா வந்தால் அவருடைய பணபலம், சாதி பலம் கிடைக்கும். டெல்டாவில் ஒன்றிரண்டு இடங்களை பிடிக்கலாம். தென் மாவட்டங்களில் டிடிவி தினகரன் மூலம் கொஞ்சம் சாதகமாக மாறும் என்று விஜயின் அப்பா எஸ்.ஏ. சந்திரசேகர் சில பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருகிறாராம். இந்த பேச்சுவார்த்தைகளை விஜய் அனுமதி இல்லாமலேயே அவர் செய்கிறாராம். ஏற்கனவே ஆதவ் அர்ஜுனன் நடத்திய கூட்டணி பேச்சுவார்த்தைகள் தோல்வியடைந்துவிட்டன. பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து வெளியேறுவதாக ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் அடுத்தடுத்து அறிவிப்பு வெளியிட்டுள்ளனர். இவர்களுடன் ஜான் ஆரோக்கியசாமி பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறாராம். இதற்கு இடையில்தான் விஜயின் அப்பாவும் களமிறங்கியுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி சமீபத்தில் தமிழ்நாடு வந்தபோது அவரை சந்திக்க ஓ பன்னீர்செல்வம் அனுமதி கேட்டிருந்தார். ஆனால் பிரதமரை சந்திக்க அவருக்கு அனுமதி கிடைக்கவில்லை என்று சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக பல வகையான யூகங்கள் கிளம்பின. இப்படிப்பட்ட நிலையில்தான் பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து வெளியேறுவதாக ஓ பன்னீர்செல்வம் அணி அறிவிப்பு வெளியிட்டது. ஒரு காலத்தில் அதிமுகவில் சசிகலா ஆட்சிக்கு வருவதற்கு எதிராக தர்ம யுத்தம் செய்தவர் ஓ பன்னீர்செல்வம். அப்போதிலிருந்தே ஓ பன்னீர்செல்வம் பாஜகவுடன் நெருக்கமாக இருந்ததாக செய்திகள் வந்தன.
செங்கோட்டையனுக்கும் அதிமுக தலைமைக்கும் இடையே ஏற்பட்டுள்ள முரண்பாடு நீடித்து வரும் சூழலில் 5ஆம் தேதி மனம் திறந்து பேசவுள்ளதாக செங்கோட்டையன் அறிவித்துள்ளது அதிமுக வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பாஜக தலைவர்களையும் அவ்வப்போது ஓ பன்னீர்செல்வம் சந்தித்து வந்தார். அதன்பின் அதிமுக உடைந்து மீண்டும் ஓ பன்னீர்செல்வம் எடப்பாடி பழனிசாமி கரம் கோர்க்க பாஜக முக்கியமான காரணமாக இருந்தது.
இந்த நிலையில் அதிமுக முன்னாள் எம்பி சத்யபாமா அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனுடன் இன்று ஆலோசனை நடத்தினார்.
ஓ பன்னீர்செல்வம் அப்போது பாஜகவுடன் மேலும் நெருக்கமானார். ஓ பன்னீர்செல்வம் மகன் ஓ.பி.
2014 லோக்சபா தேர்தலில் அதிமுக சார்பில் திருப்பூர் தொகுதியில் போட்டியிட்டு எம்பி ஆனவர் சத்யபாமா.
ரவீந்திரநாத் நாடாளுமன்றத்திலேயே பாஜகவை, மோடியை அவ்வப்போது பெரிய அளவில் புகழ்ந்தும் பேசி வந்தார்.
அவர் இன்று செங்கோட்டையனை சந்தித்து பேசினார்.
நாடாளுமன்றத்தின் பாஜகவின் மசோதாக்களுக்கும் தொடர்ந்து ஆதரவளித்தார்.
ஆலோசனைக்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த சத்யபாமா, உடல்நிலை சரியில்லாததால் நேற்று செங்கோட்டையன் நடத்திய கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை.
அதோடு நிற்காமல் மோடி தமிழ்நாடு வரும்போதெல்லாம் ஓ பன்னீர்செல்வம் காத்திருந்து வரவேற்றார்.
திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றிவிட்டு அதிமுகவை ஆட்சியில் அமர வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள்.
அதன்பின் அதிமுகவில் மீண்டும் பிளவு ஏற்பட்ட பின் எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் இடையே நீண்ட சட்ட போராட்டம் நடந்தது.
அந்த வெற்றியை நாம் அறுவடை செய்ய வேண்டும்.
இருவருக்கும் இடையே மிக நீண்ட சட்ட போராட்டத்தில் ஓ பன்னீர்செல்வம் தொடர்ந்து டெல்லி ஆதரவு தனக்கு கிடைக்கும் என்று நம்பினார்.
2026இல் அதிமுக ஆட்சியில் அமர வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் முக்கியம். 5ஆம் தேதி அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் நடத்தும் கூட்டத்தில் கட்டாயம் பங்கேற்பேன்.
டெல்லி பாஜக ஆதரவு கிடைத்தால் வழக்கில் வெல்ல முடியும் என்றும் ஓ பன்னீர்செல்வம் நம்பினார்.
கட்சி நன்றாக இருக்க வேண்டும், ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்பதே செங்கோட்டையனின் எண்ணம்.
ஆனால் அதிமுக தொடர்பான அனைத்து வழக்கிலும் ஓ பன்னீர்செல்வம் தோல்வியையே தழுவினார்.
எப்போதுமே அதை பற்றி மட்டும்தான் பேசிக்கொண்டே இருப்பார்.
இப்படி ஓ பன்னீர்செல்வம் தொடர்ச்சியாக பாஜகவையும் மோடியையும் நம்பியே இருந்தார்.
கட்சியிலிருந்து பிரிந்து சென்றவர்களை மீண்டும் கட்சியில் சேர்ப்பது குறித்து தலைவர்கள் முடிவு செய்வார்கள். கட்சி நலன் சார்ந்து 2026 தேர்தல் வெற்றியை நோக்கி பயணிக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார்.
இப்படிப்பட்ட நிலையில்தான் அதே பாஜகவுடன் ஓ பன்னீர்செல்வம் கூட்டணியை முறித்துள்ளார்.
இது அதிருப்தியின் வெளிப்பாடாக பார்க்கப்பட்டது. இருப்பினும் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அளித்த பேட்டியில், அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் ஏற்கனவே லோக்சபா தேர்தலில் எங்களோடு கூட்டணியில் இருந்து இன்று வரை எங்கள் கூட்டணியில்தான் இருக்கிறார். தேசிய ஜனநாயக கூட்டணியில்தான் அங்கம் வகிக்கிறார். அவர் கூட்டணியில் தொடர்கிறார், சந்தேகமே வேண்டாம் என்று கூறியிருந்தார். ஆனால் இன்று டிடிவி தினகரன் கூட்டணியில் இருந்து விலகியுள்ளார். இது பாஜக அதிமுக கூட்டணிக்கு மற்றொரு அடியாக பார்க்கப்படுகிறது. செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள News 10 தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.